வணக்கம் அன்பு koodal vlogs நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடங்குளத்தைச் சேர்ந்த தொழிலதிபர் திரு ஜான் அவர்களின் மகள் அபி அவர்களுக்கும் கூடங்குளத்தைச் சேர்ந்த திரு வில்சன் தலைமை ஆசிரியர் அவர்களின் மகன் ஜபர் அவர்களுக்கும் கடந்த 21/5/2025 காலை 10:30 மணி அளவில் கூடங்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் வைத்து CSI குருவானவர் திரு ராபின் வினோ மற்றும் எட்வர்ட் டேனியல் அவர்களால் நிச்சயதார்த்த விழா நடத்தி சிறப்பாக முடிக்கப்பட்டது. அதன் இரு வீடியோக்கள், அதாவது மாப்பிள்ளை வரவேற்பு மற்றும் நிச்சய மணப்பெண் சீர்பெறும் விழாக்களை நமது கூடல் டிவி மற்றும் koodal vlogs சேனல்களில் ஏற்கனவே ஒளிபரப்பியிருந்தோம். இப்போது மூன்றாவது வீடியோ நிச்சய விழா ஜோடிகள், அதாவது அபி ஜபசனை வாழ்த்தும் வரவேற்பு விழா நிகழ்ச்சியை தான் இந்த வீடியோ முழுவதுமாக பார்க்கவிருக்கிறோம். கொஞ்சம் பெரிய வீடியோ தான், வீடியோ முழுவதையும் பாருங்கள். இல்லறத்தில் இணையவிருக்கும் ஜபர் அபி ஜோடியை மனதார வாழ்த்துங்கள். இதோ ஜபத்தோடு விழாவானது ஆரம்பமாகிவிட்டது. இப்போது மணமகன் வீட்டார் மணமகளுக்கு தங்க சங்கிலி நிச்சயதார்த்த பரிசாக வழங்குகின்றார்கள். அதேபோல் மணமகனுக்கு மணமகள் வீட்டார் தங்க காப்பு பரிசாக வழங்குபவர்கள். ஏற்கனவே மணமக்கள் இருவரும் பரஸ்பரம் தங்க மோதிரம் மாற்றிக்கொண்டார்கள் மற்றும் பைபிள்கள் மாற்றிக்கொண்டார்கள். அதை ஏற்கனவே நாம் ஷார்ட்ஸ் வீடியோவாக நாம் பதிவேற்றி இருந்தோம், பார்க்காதவர்கள் பாருங்கள். இப்போது மணமகளின் தாத்தா மணமகனுக்கு சிலுவையிட்டு ஆசீர்வாதம் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிகழ்ச்சியைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
கர்த்தரால் வந்தது. நாங்கள் நலம் பொலம் ஒன்றும் சொல்லக்கூடாது. அன்பு நிறைந்த ஆண்டவரே, அருமையான மகன் ஜெபர்சனுக்கு ஏற்ற துணையாக அபிஷாவை அடையாளம் காட்டி அன்பு மக்கள் இந்த நாளிலே உறவுகளாக இணைந்து அருமையான பிள்ளைகளுடைய திருமணத்தை நிச்சயம் செய்திருப்பதை நீ அறிந்திருக்கிறீரப்பா. பெற்றோருடைய விருப்பங்களின்படி, குடும்ப உறவுகளுடைய ஆசைகளின்படி அவருடைய திருமணம் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு ஆண்டவருடைய பேரருளை கொடுப்பீராக. திருமணத்திற்கு என்று சொல்லி இரண்டு குடும்பத்தாரும் பேசிக் கொள்கிற ஒவ்வொரு கருத்துக்களும் ஏக மனதோடு ஏக சிந்தையோடு கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தக்கூடியதாக அமைவதற்கு அருள் புரிவீராக. தொடர்ந்து நாள் நடைபெறுகிற பந்தி விசாரிப்பு எல்லாவற்றையும் ஆண்டவர் கூட இருந்து.
நடைபெற்ற நிச்சயதார்த்த விழாவின் சந்தோஷத்தை அறிவிக்கும் வகையில் கேக் கொட்டி பரஸ்பரம் மணமக்கள் இருவருக்கும் தங்களுக்குள் பரிமாறிக்கொண்டு மற்றும் உறவினர்களும் பரிமாறிக்கொண்டு இந்த நிச்சயதார்த்த விழாவை சிறப்பாக கொண்டாடினார்கள்.
ஆசீர்வதியும் கர்த்தரே,
இப்போது நம்முடைய சிஎஸ்ஐ குருவானவர் திரு ராபின் வினோ அவர்களும் முன்னாள் குருவானவர் திரு எட்வர்ட் டேனியல் அவர்களும் தங்களது குடும்பத்தோடு இணைந்து மணமக்களை வாழ்த்தி புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு நமது சபை ஊழியர் திரு ஜெய்சிங் அவர்களும் திரு யோசியா அவர்களும் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மேடையில் வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகள் மற்றும் மணமகன் குடும்பத்தினர் இணைந்து வரும் டிசம்பரில் இல்லற வாழ்வில் இணையும் இன்றைய நிச்சயதார்த்த தம்பதிகளை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது நிச்சய விழா மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகனின் தந்தை திரு வில்சன் ஆசிரியர் மற்றும் அவருடைய மனைவி, மகள் ஆகியோர் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது நிச்சயதார்த்த விழா தம்பதிகளை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் நிச்சய விழா நாயகன் ஜெபர்சனின் சித்தப்பா குடும்பத்தினர். இப்போதும் நிச்சயதார்த்த விழா தம்பதியினரை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் இன்னொரு சித்தப்பா குடும்பத்தினர்.
இப்போது நிச்சயதார்த்த விழா தம்பதிகளை வாழ்த்த வந்திருப்பவர்கள் திரு ஜெயக்குமார் ஆசிரியர் அவர்கள் சிலுவையிட்டு ஆசீர்வாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள் குடும்பத்தோடு. அவர்களோடு இணைந்து எங்களது CSA ஆலய DC திருமதி அன்பு அவர்களும் திரு AP முத்து அவர்களும் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து அபி ஜெபர்சனை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் ராஜா ஆசிரியர் மற்றும் அவருடைய மகன் மற்றும் நெல்லை ராஜேஷ் அவர்கள். இப்போது வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் ஹெப்ரான் ஸ்கூல் உரிமையாளர் திரு எபனேசர் அவர்கள். தொடர்ந்து நமது அன்பு நண்பன் VPR அவர்கள் தனது மனைவியோடு வந்து திருமண நிச்சயதார்த்த விழா தம்பதிகளை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மேடைக்கு வாழ்த்த வந்திருப்பவர்கள் பக்கத்து வீட்டு சொந்தங்களான திரு ஆதி ஆசிரியர் அவருடைய மனைவி மற்றும் தொழிலதிபர் திரு ரவி செல்வன் அவருடைய மனைவி அருளரசி ஆசிரியை மற்றும் அவருடைய தம்பி ஆண்டனி தாஸ் ஆசிரியர் என அனைவரும் குடும்பமாக வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது வாழ்த்தி கொண்டிருப்பவர் திரு செல்வன் குடும்பத்தினர். தொடர்ந்து வாழ்த்த வந்திருப்பவர்கள் நெல்லை ஆண்ட்ரூஸ் அவர்கள் குடும்பத்தினர் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
மணவாளனே ஆசாரியராம் வான்ரா.
இப்போது மேடைக்கு நிச்சயதார்த்த விழா தம்பதிகளை வாழ்த்த வந்திருப்பவர்கள் முன்னாள் கபடி வீரர்கள் திரு செல்வன், திரு அன்பழகன், திரு ஹரிச்சந்திரன் அவர்கள். மூன்று பேரும் வில்சன் அவர்களின் மிக நெருங்கிய நண்பர்கள். அவர்கள் இணைந்து மேடைக்கு வாழ்த்த வந்திருக்கிறார்கள். இப்போது மேடைக்கு வந்திருப்பவர்கள் திரு வில்சன் அவர்கள் தலைமை ஆசிரியர் என்பதால் அவர்களோடு இணைந்த ஆசிரியர்கள், ஆசிரியர் கூட்டணியினர் திரு ஜெயக்குமார் ஆசிரியர் அவர்கள் தலைமையில் வந்திருந்து தம்பதிகளை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து மேடைக்கு வாழ்த்த வந்திருப்பவர்கள் தொழிலதிபர் PSP Ratnasamy அவர்கள் மற்றும் தொழிலதிபர் திரு தாமஸ் அவர்கள் மற்றும் செல்வகுமார் அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது நிச்சயதார்த்த விழா தம்பதிகளை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் திரு ஜெயராஜ் ஆசிரியர், அவருடைய மனைவி சுகந்தி ஆசிரியை அவர்கள். இப்போது நிச்சயதார்த்த விழா மக்களுக்கு கேக் வெட்டி கொண்டாடுபவர்கள் அவருடைய நண்பர்கள். இதன் முழு வீடியோவை நாம் ஷார்ட்ஸ் வீடியோவாக பார்க்கலாம்.
பதினாயிரங்களில்
நிச்சயதார்த்த விழா தம்பதிகளை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் பிரபா ஸ்டோர் உரிமையாளர் குடும்பத்தினர்.
அழகானவர் சுந்தரரே மாவல்லவரே, பதினாயிரங்களில் அழகானவர் சுந்தரரே மாவல்லவரே.
இப்போது நிச்சயதார்த்த விழா தம்பதியினரை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் நிச்சயதார்த்த மகள் அபியின் பெரியப்பா திரு ஜஸ்டின் குடும்பத்தினர்.
உம் மிக இனிமை, உம் தியாகம் மகமேன்மை, உம் நாமம் மிக இனிமை, உம் தியாகம் மகாமே.
இப்போது நிச்சயதார்த்த விழா நாயகன் நாயகியை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் திரு சாண்டல் முத்துராஜ் அவர்கள் குடும்பத்தினர். இப்போது நிச்சயதார்த்த தம்பதிகளை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் திரு ஆஸ்டின் ஆசிரியர், ஆண்ட்ரூ ஸ்டோர் உரிமையாளர் மற்றும் அவருடைய மருமகன் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
தந்தை தாய்க்கும் மேலானவர், உற்றார் நண்பர்க்கும் மேலானவர். தந்தை தாய்க்கும்
இப்போது நிச்சயதார்த்த விழா தம்பதியினரை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் தொழிலதிபர் திரு முத்துராஜ் அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலானவர், உற்றார் நண்பர்க்கும் மேலானவர். நேசித்தீர் எனக்காய் நின்றீர், நேச
இப்போது நிச்சய விழா நாயகியை நாயகனை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் திரு ப. எழிலரசு அவர்கள் மற்றும் தெற்கு தெரு விஜய் குடும்பத்தினர். தொடர்ந்து நிச்சயதார்த்த தம்பதியினரை வாழ்த்த வந்திருப்பவர்கள் திரு உட்லின் அவர்கள் குடும்பத்தினர்.
ஜீவநாதனே, நேசித்தீர் எனக்காய் நின்றீர், என் நேசரே ஜீவநாதனே, நேசித்தீர் எனக்காய் நின்றீர், நேசரே ஜீவநாதனே,
இப்போது நிச்சயதார்த்த தம்பதியினரை வாழ்த்த வந்திருப்பவர்கள் திரு ஜாக்சன் மற்றும் அவருடைய நண்பர்கள் மண மகளின் அண்ணனோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
நேசித்தீர் எனக்காய் நின்றீர், என் நேசரே ஜீவநாதனே.
இப்போது நிச்சயதார்த்த விழா தம்பதியினரை வாழ்த்த வந்திருப்பவர்கள் திரு ஜெயக்குமார் மற்றும் JKR என்று அழைக்கப்படுகின்ற ஜெயக்குமார் மற்றும் ஜெயக்குமாரின் மகள், மருமகன் மற்றும் அவருடைய குடும்பத்தார் இணைந்து நிச்சயதார்த்த தம்பதியினரை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ஓ
இப்போது மேடையேறி நிச்சயதார்த்த விழா நாயகன் மற்றும் நாயகியை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் நிச்சயதார்த்த மணமகன் ஜபர்சனின் பெரியப்பா, சித்தப்பா, அத்தை, மாமா அவர்களின் பிள்ளைகள்.
ஆண்டவனே உன்னை எண்ணி நாங்க படிச்ச பாட்டு,
நிச்சயதார்த்த விழா மிக பெரும் கொண்டாட்டமாக நடைபெற்று கொண்டிருந்தாலும் பக்கத்து அறையில் நிச்சயதார்த்த விருந்து வைபவம் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. வேண்டிய அளவு மட்டன் மற்றும் சிக்கன் பொரியலோடு இரண்டு வகை பாயாசத்தோடு மிக அருமையான ஒரு விருந்து நடைபெற்று கொண்டிருந்தது.
எங்க ராசாவே உன்னை எண்ணி நாளும் படிக்கும் பாட்டு. ஓ ஆண்டவனே உன்னை எண்ணி நாங்க படிச்ச பாட்டு, ராசாவே உன்னை எண்ணி நாளும் படிக்கும் பாட்டு. பாட சலிக்கவில்லை பாட்டும் மறக்கவில்லை, பாட சலிக்கவில்லை பாட்டும் மறக்கவில்லை. ஐயாவே உன்னை விட்டா ஆதரவா யாரும் இல்ல, எங்க ஐயாவே உன்னை விட்டா ஆதரவா யாரும் இல்ல. ஓ ஆண்டவனே உன்னை எண்ணி நாங்க படிச்ச பாட்டு, எங்க ராசாவே உன்னை எண்ணி நாளும் படிக்கும் பாட்டு.
நாமும் சாப்பிட்டுவிட்டு மீண்டும் மேடைக்கு வரும்போது பிரபா ஸ்டோர் குடும்பத்தார் நிச்சயதார்த்த தம்பதியினரை வாழ்த்தி கொண்டிருந்தார்கள். இப்போது ஜோடிகளை வாழ்த்தி கொண்டிருப்பவர் கூடன்குளம் விக்டர் ஆசிரியர் மகன் திரு அகஸ்டின் ஆசிரியர் அவர்கள். இப்போது நிச்சயதார்த்த தம்பதிகளை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் பிரபல தொழிலதிபர் திரு செல்வன் குடும்பத்தார். தொடர்ந்து மேடையேறி நிச்சயதார்த்த தம்பதிகளை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் அன்னம்மாள் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு ராபின்சன் அவர்கள். அவரோடு இணைந்து மணமகனின் தகப்பனார் திரு வில்சன் ஆசிரியர் அவர்களும் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து வில்சன் ஆசிரியர் அவர்கள் தமது குடும்பமாக புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து நிச்சயதார்த்த தம்பதியினரை வாழ்த்த வந்திருப்பவர்கள் குமார் மச்சான் அவர்களும் மற்றும் அவருடைய மனைவி திரு சுதா அவர்களும் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
விழாவின் இறுதிக்கட்டத்திற்கு வந்துவிட்டோம். இப்போது வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் திரு ஜேசு ஆசிரியர், அவருடைய மனைவி அனிதா ஆசிரியை.
சத்தியத்தின் போதகரே, சகலத்துக்கும் நாயகரே.
தொடர்ந்து மேடைக்கு வந்து வாழ்த்த வந்திருப்பவர்கள் திரு ஜெய்பால் அவர்களும் அவருடைய மனைவி மற்றும் அண்ணன் அண்ணி ஆகியோர் இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
கேட்கும் முன்னே சுகமளிக்கும் இரக்கமுள்ள ஜீவகரே, என்ன உள்ளங்கை
நிச்சய விழா மணமக்கள் போட்டோஷூட் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கொண்ட தெய்வம் அல்லவா, என்ன ஏற்றுக்கொள்ளும் இயேசுவே பிள்ளை அல்லவா, நானும் பிள்ளை அல்லவா, உங்க பிள்ளை அல்லவா. ஓ ஆண்டவனே, உன்னை எண்ணி நாங்க படிச்ச பாட்டு, எங்க ராசாவே உன்னை எண்ணி நாளும் படிக்கும் பாட்டு, பாட சலிக்கவில்லை, பாட்டும் மறக்கவில்லை.
இப்போது வாழ்த்த வந்திருப்பவர்கள் Radhapuram Kudankulam Saint Andrews International School உரிமையாளர் திரு சேகர் அவர்கள் மணமகளின் தந்தை ஜான் அவர்களோடு இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் திரு ஜான் மற்றும் வில்சன் அவர்களின் மகன் மற்றும் மகள் நிச்சயதார்த்த வரவேற்பு விழா உங்களுக்கு பிடித்திருக்கும் என நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது koodal vlogs சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal vlogs, கூடன்குளம். நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.